வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம புரட்சி கலைஞர் விஜயகாந்தும் நம்ம புரட்சி தமிழன் சத்யராஜும் நேரடியாக மோதிய திரைப்படங்கள் என்னென்ன, இதில் யார் படம் அதிகமான வசூலை பார்த்துருக்கு, யார் அதிக தடவை ஜெயிச்சிருக்காங்க அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டைம் விஜயகாந்தும் சத்யராஜும் மோதிய திரைப்படங்கள் என்னென்ன பார்த்தீங்கன்னா, 1987ஆம் வருஷம் ஆகஸ்ட் மாதம் விஜயகாந்துக்கு உழவன் மகன், சத்யராஜுக்கு ஜல்லிக்கட்டு. சிவாஜி சத்யராஜ் நடிப்பில் வெளிவந்த ஜல்லிக்கட்டு திரைப்படம் 100 நாட்கள் மேலே ஓடிய ஒரு வெற்றி திரைப்படமாக தான் சத்யராஜுக்கு அமைஞ்சது. அதே போல் நம்ம கேப்டன் நடிப்பில் வெளிவந்த உழவன் மகன் திரைப்படமும் 100 நாட்கள் மேலே ஓடி வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. ஆனால் இந்த ரெண்டு படங்களில் பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டை விட உழவன் மகன் அதிகமான வசூல் பெற்றிருக்கு. இந்த கிளாஸில் வின் பண்ணுறது விஜயகாந்த் தான். அடுத்த முதல் பார்த்தீங்கன்னா அதே வருஷத்தில் அக்டோபர் மாதம் நம்ம கேப்டனுக்கு ராஜநடை தர்மம் வெல்லும் ஒரே நாளில் ரிலீஸ் ஆயிருக்கு. அதே போல் சத்யராஜுக்கு பார்த்தீங்கன்னா வாத்தியார் வீட்டு பிள்ளை, திராவிடன் ரெண்டு படமும் ஒரே நாளில் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த 4 படங்களில் பார்த்தீங்கன்னா திராவிடன் படம் சத்யராஜுக்கு ஒரு தோல்வி படமாக தான் அமைஞ்சது. ஆனால் வாத்தியார் வீட்டு பிள்ளை திரைப்படம் சத்யராஜுக்கு ஒரு ஆவரேஜ் ஹிட்டாக அமைஞ்சது. ஆனால் கேப்டன் நடிப்பில் வெளிவந்த தர்மம் வெல்லும் திரைப்படம் ஒரு ஆவரேஜ் ஹிட்டாகவும், ராஜநடை திரைப்படம் ஒரு சூப்பர் ஹிட்டாகவும் நம்ம கேப்டனுக்கு அமைஞ்சது. இந்த கிளாஸில் வின் பண்ணுறதும் நம்ம கேப்டன் தான். அடுத்த முதல் பார்த்தீங்கன்னா 1990ஆம் வருஷம் ஏப்ரல் மாதம் நம்ம கேப்டனுக்கு புது பாடகன், சத்யராஜுக்கு உலகம் பிறந்தது எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, புது பாடகன் ரெண்டு படங்களும் 100 நாட்கள் ஓடிய திரைப்படங்கள் தான். இருந்தாலும் புது பாடகனை காட்டிலும் உலகம் பிறந்தது எனக்காக திரைப்படம் வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. இந்த கிளாஸில் வின் பண்ணுறது சத்யராஜ் தான். அடுத்த முதல் பார்த்தீங்கன்னா அதே வருஷம் ஜூலை மாதம் கேப்டனுக்கு சிறையில் பூத்த சின்ன மலர், சத்யராஜுக்கு வேலை கிடைச்சிடுச்சு. வேலை கிடைச்சிடுச்சு, சிறையில் பூத்த சின்ன மலர் ரெண்டு படங்களும் 100 நாட்கள் ஓடிய வெற்றி திரைப்படங்கள் தான். இந்த கிளாஸில் ரெண்டு பேருமே வின் பண்ணுறாங்க. அடுத்து அதே வருஷம் அக்டோபர் மாதம் நம்ம கேப்டனுக்கு சத்திரியன், சத்யராஜுக்கு மல்லு வெட்டி மைனர். மல்லு வெட்டி மைனரை தொடர்ந்து வெளியான சத்யராஜோட இன்னொரு திரைப்படம் தான் நடிகன். நடிகன் திரைப்படம் சத்யராஜுக்கு 100 நாட்கள் மேலே ஓடி வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. மல்லு வெட்டி மைனர் திரைப்படம் சத்யராஜுக்கு ஒரு ஆவரேஜ் ஹிட்டாக அமைஞ்சது. ஆனால் இதன் கூடவே வெளியான சத்திரியன் திரைப்படம் 100 நாட்கள் மேலே ஓடி பிளாக் பஸ்டராக அமைஞ்சது. இந்த கிளாஸில் வின் பண்ணுறதும் நம்ம கேப்டன் தான். அடுத்து 1991ஆம் வருஷம் நம்ம விஜயகாந்துக்கு கேப்டன் பிரபாகரன், சத்யராஜுக்கு புது மனிதன். புது மனிதன் திரைப்படம் சத்யராஜுக்கு ஒரு ஆவரேஜ் ஹிட்டாக அமைஞ்சது. ஆனால் விஜயகாந்தோட 100வது படமான கேப்டன் பிரபாகரன் 175 நாட்கள் மேலே ஓடி வசூல் ரீதியாக பிளாக் பஸ்டராக அமைஞ்சது. இந்த கிளாஸில் வின் பண்ணுறதும் நம்ம கேப்டன் தான்.
அடுத்து அதே வருஷத்தில் நவம்பர் மாதம் கேப்டனுக்கு மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், சத்யராஜுக்கு பிரம்மா. மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும் திரைப்படம் நம்ம கேப்டனுக்கு ஒரு தோல்வி படமாக தான் அமைஞ்சது. ஆனால் சத்யராஜ் நடிப்பில் வெளிவந்த பிரம்மா திரைப்படம் 100 நாட்கள் மேலே ஓடி வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. இந்த கிளாஸில் வின் பண்ணுறது சத்யராஜ் தான். அடுத்து 1992ஆம் வருஷம் சத்யராஜுக்கு ரிக்ஷா மாமா, விஜயகாந்துக்கு சின்ன கவுண்டர். ரிக்ஷா மாமா திரைப்படம் 100 நாட்கள் மேலே ஓடி வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அதே போல் கேப்டன் நடிப்பில் வெளிவந்த சின்ன கவுண்டர் திரைப்படம் 200 நாட்கள் மேலே ஓடி வசூல் ரீதியாக பிளாக் பஸ்டராக அமைஞ்சது. இந்த கிளாஸில் வின் பண்ணுறதும் நம்ம கேப்டன் தான். அடுத்து அதே வருஷம் ஏப்ரல் மாதத்தில் நம்ம கேப்டனுக்கு பரதன், சத்யராஜுக்கு தெற்கு தெரு மச்சான். பரதன் திரைப்படம் நம்ம கேப்டனுக்கு ஒரு ஆவரேஜ் ஹிட்டாக தான் அமைஞ்சது. ஆனால் தெற்கு தெரு மச்சான் 100 நாட்கள் மேலே ஓடி வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. இந்த கிளாஸில் வின் பண்ணுறது சத்யராஜ் தான். அடுத்து அதே வருஷம் அக்டோபர் மாதம் நம்ம கேப்டனுக்கு காவிய தலைவன், சத்யராஜுக்கு திருமதி பழனிசாமி. காவிய தலைவன் திரைப்படம் நம்ம கேப்டனுக்கு ஒரு தோல்வி படமாக தான் அமைஞ்சது. ஆனால் சத்யராஜ் நடிப்பில் வெளிவந்த திருமதி பழனிசாமி 100 நாட்கள் ஓடிய ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைஞ்சது. இந்த கிளாஸில் வின் பண்ணுறது சத்யராஜ் தான். அடுத்து 1993ஆம் வருஷம் நம்ம கேப்டனுக்கு கோயில் காளை, சத்யராஜுக்கு வால்டர் வெற்றிவேல். கோயில் காளை திரைப்படம் நம்ம கேப்டனுக்கு ஒரு ஆவரேஜ் ஹிட்டாக தான் அமைஞ்சது. ஆனால் சத்யராஜ் நடிப்பில் வெளிவந்த வால்டர் வெற்றிவேல் திரைப்படம் 175 நாட்கள் மேலே ஓடி பிளாக் பஸ்டராக அமைஞ்சது. இந்த கிளாஸில் வின் பண்ணுறது சத்யராஜ் தான். அடுத்து 1994ஆம் வருஷம் சத்யராஜுக்கு அமைதிப்படை, நம்ம கேப்டனுக்கு சேதுபதி ஐபிஎஸ். சேதுபதி ஐபிஎஸ், அமைதிப்படை இந்த ரெண்டு படங்களுமே பார்த்தீங்கன்னா 150 நாட்கள் மேலே ஓடி வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. இந்த கிளாஸில் வின் பண்ணுறது விஜயகாந்த், சத்யராஜ் இவங்க ரெண்டு பேருமே தான். அடுத்து அதே வருஷம் ஏப்ரல் மாதம் நம்ம கேப்டனுக்கு ஆனஸ்ட்ராஜ், சத்யராஜுக்கு வண்டிச்சோலை சின்னராசு. வண்டிச்சோலை சின்னராசு சத்யராஜுக்கு ஒரு ஆவரேஜ் ஹிட்டாக அமைஞ்சது. ஆனால் நம்ம கேப்டன் நடிப்பில் வெளிவந்த ஆனஸ்ட்ராஜ் திரைப்படம் வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. இந்த கிளாஸில் வின் பண்ணுறது கேப்டன் தான். அடுத்து அதே வருஷம் ஆகஸ்ட் மாதம் நம்ம கேப்டனுக்கு என் ஆசை மச்சான், சத்யராஜுக்கு தோழர் பாண்டியன் தாய்மாமன். சத்யராஜுக்கு ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆகியிருந்தாலும் தோழர் பாண்டியன் எதிர்பார்த்த வெற்றியை பெறல. அதே நாளில் வெளியான தாய்மாமன் திரைப்படம் சத்யராஜுக்கு ஒரு சூப்பர் ஹிட்டாகவே அமைஞ்சது. அதே போல் கேப்டன் நடிப்பில் வெளிவந்த என் ஆசை மச்சானும் 100 நாட்கள் மேலே ஓடி வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. தாய்மாமன், என் ஆசை மச்சான் ரெண்டு படங்களும் 100 நாட்கள் மேலே ஓடி இருந்தாலும் தாய்மாமனை காட்டிலும் என் ஆசை மச்சான் வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அதனால இந்த கிளாஸில் வின் பண்ணுறதும் நம்ம விஜயகாந்த் தான்.
அடுத்து அதே வருஷம் நவம்பர் மாதம் ரிலீஸ் ஆன படம் தான் நம்ம கேப்டனுக்கு பெரிய மருது, சத்யராஜுக்கு வீரப்பதக்கம். வீரப்பதக்கம் திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியை பெறல. ஆனால் நம்ம கேப்டன் நடிப்பில் வெளிவந்த பெரிய மருது திரைப்படம் வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. இந்த கிளாஸில் வின் பண்ணுறதும் நம்ம கேப்டன் தான். அடுத்து 1995ஆம் வருஷம் ஜனவரி மாதம் நம்ம கேப்டனுக்கு கருப்பு நிலா, சத்யராஜுக்கு எங்கிருந்தோ வந்தான். எங்கிருந்தோ வந்தான் திரைப்படம் சத்யராஜுக்கு ஒரு தோல்வி படமாக அமைஞ்சது. ஆனால் கேப்டன் நடிப்பில் வெளிவந்த கருப்பு நிலா திரைப்படம் 100 நாட்கள் மேலே ஓடி வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. இந்த கிளாஸில் வின் பண்ணுறதும் நம்ம கேப்டன் தான். அதே வருஷம் ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா சத்யராஜுக்கு வில்லாதி வில்லன், நம்ம கேப்டனுக்கு காந்தி பிறந்த மண். காந்தி பிறந்த மண் கேப்டனுக்கு ஒரு ஆவரேஜ் ஹிட்டாக தான் அமைஞ்சது. ஆனால் சத்யராஜ் தயாரித்து இயக்கிய வில்லாதி வில்லன் திரைப்படம் 100 நாட்கள் மேலே ஓடி வசூல் ரீதியாக பிளாக் பஸ்டராக அமைஞ்சது. இந்த கிளாஸில் வின் பண்ணுறது சத்யராஜ் தான். 1996ஆம் வருஷம் நவம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டனுக்கு அலெக்சாண்டர், சத்யராஜுக்கு சேனாதிபதி. சேனாதிபதி சத்யராஜுக்கு ஒரு ஆவரேஜ் ஹிட்டாக அமைஞ்சது. ஆனால் கேப்டன் நடிப்பில் வெளியான அலெக்சாண்டர் திரைப்படம் 100 நாட்கள் மேலே ஓடி வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. இந்த கிளாஸில் வின் பண்ணுறதும் கேப்டன் தான். அடுத்து 1998ஆம் வருஷம் நம்ம கேப்டனுக்கு தர்மா, சத்யராஜுக்கு கல்யாண கலாட்டா. கல்யாண கலாட்டா சத்யராஜுக்கு ஒரு ஆவரேஜ் ஹிட்டாக அமைஞ்சது. ஆனால் தர்மா திரைப்படம் வசூல் ரீதியாக கேப்டனுக்கு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. இந்த கிளாஸில் வின் பண்ணுறதும் நம்ம கேப்டன் தான். அடுத்து 2000 ஏப்ரல் மாதத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டனுக்கு வல்லரசு, சத்யராஜுக்கு வீரநடை. வீரநடை திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியை பெறல. ஆனால் கேப்டன் நடிப்பில் வெளிவந்த வல்லரசு திரைப்படம் சொல்லவே தேவையில்ல. 150 நாட்கள் மேலே ஓடி நம்ம கேப்டனுக்கு ஒரு பிளாக் பஸ்டராக அமைஞ்ச திரைப்படம். இந்த கிளாஸில் வின் பண்ணுறதும் நம்ம கேப்டன் தான். 2001 ஜனவரி மாதம் பார்த்தீங்கன்னா சத்யராஜுக்கு லூட்டி, கேப்டனுக்கு வாஞ்சிநாதன். லூட்டி வசூல் ரீதியாக வெற்றி அடைஞ்சிருந்தாலும் கேப்டனோட வாஞ்சிநாதன் திரைப்படம் 100 நாட்கள் மேலே ஓடி பிளாக் பஸ்டராக அமைஞ்ச திரைப்படம். இந்த கிளாஸில் வின் பண்ணுறதும் நம்ம கேப்டன் தான். அதே வருஷம் நவம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா சத்யராஜுக்கு ஆண்டான் அடிமை, கேப்டனுக்கு தவசி. ஆண்டான் அடிமை சத்யராஜுக்கு ஒரு ஆவரேஜ் ஹிட்டாக அமைஞ்சது. ஆனால் தவசி திரைப்படம் கேப்டனுக்கு ஒரு சூப்பர் ஹிட்டாகவே அமைஞ்சது. இந்த கிளாஸில் வின் பண்ணுறதும் கேப்டன் தான். கடைசியாக ஒரே நாளில் ரிலீஸ் ஆன விஜயகாந்த் சத்யராஜ் திரைப்படங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2003 ஜனவரி மாதம் 15ஆம் தேதி கேப்டனுக்கு சொக்கத்தங்கம், சத்யராஜுக்கு ராமச்சந்திரா. ராமச்சந்திரா திரைப்படம் சத்யராஜுக்கு ஒரு பெரிய தோல்வி படமாக தான் அமைஞ்சது. ஆனால் பாக்யராஜ் இயக்கத்தில் விஜயகாந்த் நடிப்பில் வெளிவந்த சொக்கத்தங்கம் திரைப்படம் மெகா சூப்பர் ஹிட்டாக அமைஞ்சது. இந்த கிளாஸில் வின் பண்ணுறதும் நம்ம கேப்டன் தான். கடைசியாக ஒரே மாதத்தில் மோதிய விஜயகாந்த் சத்யராஜ் திரைப்படங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஜயகாந்துக்கு நிறைஞ்ச மனசு, சத்யராஜுக்கு மகா நடிகன். நிறைஞ்ச மனசு திரைப்படம் விஜயகாந்துக்கு ஒரு ஆவரேஜ் ஹிட்டாக அமைஞ்சது. ஆனால் சத்யராஜ் நடிப்பில் வெளிவந்த மகா நடிகன் திரைப்படம் வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. இந்த கிளாஸில் வின் பண்ணுறது சத்யராஜ் தான். சரி நண்பர்களே, விஜயகாந்த் சத்யராஜ் மோதிய திரைப்படங்கள் ஏதாச்சும் இந்த வீடியோவில் மிஸ் பண்ணியிருந்தா அது என்ன படங்கள் சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச விஜயகாந்த் படம் எது, சத்யராஜ் படம் எதுன்னு சொல்லிட்டு அதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.